கட்டிக்குளம் ஸ்ரீ சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிகளின் 95வது குருபூஜை விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் திருக்குடல் மலையில் மாயாண்டி சுவாமிகளின் ஜீவ சமாதி அமைந்திருக்கும் ஆலயத்தில் சிறப்பு யாகங்கள் நடைபெற்றது. பின்னர் பால்குடம் எடுத்து முக்கிய வீதிகளின் வழியாக மாயாண்டி சுவாமி ஆலயத்திற்கு வந்தடைந்தனர். பின்னர் சூட்டுக்கோல் மாயாண்டி சுவாமிக்கு பால், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் மற்றும் தமிழகத்தில் உள்ள மாயாண்டி சுவாமிகள் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பியுடன் ராமநாதபுரம் மாவட்ட செய்தியாளர் கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.